ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், பேச்சாளர் திருச்சி வேலுச்சாமி அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என்ன, இந்தியா முழுவதும் கூட்டணி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இந்தியா கூட்டணி தொகுதி பங்கீடு, மம்தாவோட நல்லா வரும்னு நினச்சது உங்களுக்கு பிரச்சனையாயிருச்சு. கெஜ்ரிவால் பஞ்சாபில் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுறாங்க உங்களுக்கு. சரி, இருந்தாலும் ஓவராலாக இந்தியா கூட்டணி இந்த சண்டிகர்லலாம் பிரச்சனை வந்தப்போ இந்தியா கூட்டணி சேர்ந்து தான் நின்னாங்க. அந்த மேயர் எலெக்ஷனில் பிஜேபி மால் ப்ராக்டிக்ஸ் பண்ணுறாங்கிறப்ப அது கொஞ்சம் பேசுவோம். தமிழ்நாட்டில் பெரிய பிரச்சனை இது வரையும் வரல. அதிமுக, பாமக, பாஜக தான் யாருடன் போவாங்க, என்ன இஷ்யூ அப்படிங்கிற மாதிரிலாம் ஓடிக்கிட்டு இருக்கு. உங்கள் கூட்டணி அப்படியே தான் இருக்குது. ஏதாவது வம்புழுக்கணும்னு கேட்கக்கூடாது. எல்லாரும் ஒரு இதுவரையும் சுமூகமாக தான் இருக்கீங்க. காங்கிரஸுக்கு எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க? போன முறை வந்தது தான் வரும்னு நினைக்கிறீங்களா? கூட கொடுப்பாங்களா?
எதிர் எதிர்பார்ப்பு விருப்பம் என்பது வேறு. முப்பத்தி மூணு சீட்டையும் எங்களுக்கு கொடுத்தா எங்களுக்கு சந்தோஷம்தான்.
சரி
அது நடைமுறை சாத்தியம் இல்லை. எங்கள் ஆசை வேறு, யதார்த்தம் வேறு.
சரி.
அதனால் உட்கார்ந்து பேசுகிற போது தான் எப்பொழுதுமே கூட்டணிகளில், நான் தேர்தல் கூட்டணிகளில் பேச்சுவார்த்தை நானே நடத்தியிருக்கேன். அதனால் எனக்கு தெரியும், நாம் விரும்புகின்ற தொகுதி இல்லாமல் போகும், நமக்கு வேண்டாம் தொகுதிக்கும் நமக்கு வர்ற சூழ்நிலையும் வரும். இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்து தான் ஆகணும். இதுக்கு சரியான உதாரணம் சொல்ல போனால் எழுபத்தி ஏழில் பேசுகிற போது நம்முடைய முன்னாள் முதல்வர் ஒரு கலைஞர் கருணாநிதி இருக்கிறாரு. அவர் வாழ்க்கையில் தன்னை வேண்டுமானாலும் தாழ்த்திக் கொள்வார், தன்னுடைய மருமகன் மாறனை விடவே மாட்டார். அந்த மாறனை மத்திய சென்னைக்கு வேட்பாளராக அறிவிச்சதுக்கு அப்புறம் திரும்பி உட்கார்ந்து பேசுகிற போது அதை திரும்ப பெற்று அந்த இடத்துல பாராமச்சர் நிறுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைலாம் வந்ததெல்லாம் பார்த்துருக்கோம் எழுபத்தி ஏழுல.
எழுபத்தி ஏழு இல்லை
அதனால் அது எதுக்காகனா உச்சகட்டம் அதுதான். அதெல்லாம் பேச்சுவார்த்தை நடக்கிற போது கடைசி நிமிடம் வரை எது எப்படி வரும்லாம் சொல்ல முடியாது. அதனால் இது ஒரு சுமூகமாக எப்படி சூழ்நிலை வந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த கூட்டணியில் எந்த மாற்றமோ சலசலப்போ வராமல் நல்ல டைட்டாக தான் இருக்கிறதாக நான் நம்புகிறேன்.
இல்லை கடந்த முறை நின்ன எல்லா தொகுதியிலையும் திமுக கூட்டணி வந்து வெற்றி பெற்றது. காங்கிரஸ் மட்டும்தான் ஒரு இடத்துல தோற்றது. உங்களுடைய நண்பர் ஈவி கே இளங்கோவன் அவர்களுக்கு அது நடந்தது. அதுக்கு பல காரணம் சொன்னாங்க. அவரை ஒழுங்காக கோபிச்செட்டிப்பாளையத்தில் நிப்பாட்டியிருக்கலாம் அப்படின்னாங்க. அவரை ஏன் தேனிக்கு கொடுத்தீங்க அப்படின்னாங்க. அது ஆருணோட தொகுதி, ஆருண் பையன் அங்கே நிப்பாட்டியிருக்கலாம். இப்படி பல்வேறு விஷயங்கள் அங்கே சொன்னாங்க. ஆருண் நின்ன இடத்துல நீங்கள் மாற்றினது தப்பு, அப்படி அவருக்கான சமூக செல்வாக்கு, ஜாதி செல்வாக்கு அங்கே இல்லை, நிறைய காரணங்கள்லாம் சொன்னாங்க. எப்படியா இருந்தாலும் விசிகா ஜெயிச்சு காமிச்சிருச்சு, திமுக ஜெயிச்சு காமிச்சிருச்சு, கம்யூனிஸ்ட் ஜெயிச்சு காமிச்சிருச்சு. காங்கிரஸ் மட்டும் பாரு நூற்றுக்கு நூறு அடிக்காமல் தொண்ணூறு பர்சன்டேஜில் நின்றுச்சு அப்படின்னாங்க. இப்போ இந்த முறையும் அதே எண்ணிக்கை கிடைக்குமா, இல்லை எதுவும் கொஞ்சம் குறையா கிடைக்கும்?
நான் தான் சொன்னேன், கூட கிடைச்சா மகிழ்ச்சின்றேன். போன தடவை பாண்டிச்சேரி சேர்த்து பத்து சீட்டு கொடுத்தாங்க, இன்னொரு நாலு சீட்டு சேர்த்து பதினாலு சீட்டாவது கொடுத்தாங்கன்னா நான் என்ன போன்றவர்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைவோம். அது எப்படி வருமா வராதா தெரியாது.
ம் அப்படி
ஒரு முடிவு ஏற்பட்டு அது எத்த எந்த எண்ணிக்கையாக இருந்தாலும் நாங்கள் முழுமையாக வேலை செய்வோம்.
இப்போ க தொகுதிகள் எதுவும் புதிதாக கேட்கக்கூடிய ஆசையில் காங்கிரஸ் இருக்காங்களா? இப்போ திருச்சி கடந்த முறை வாங்கினாங்க, கரூர். இப்போ இந்த முறை திமுக பல இடங்களில் நம்ம தொடர்ந்து நிற்காமலே போயிட்டா கட்சி, இப்போ திருச்சியெலாம் திமுக ஹோல்டான பகுதி தான்.
இப்ப அதே மற்றவங்களும் சொல்லுவாங்களே, திமுக தொடர்ந்து நிற்கிற இடத்துல இவங்களே நின்னா நாங்கள் எல்லாம் போயிடுவோம் எங்களுக்கு அந்த அது பேசுவது என்பது அவங்கவுங்க விருப்பத்துக்கு பேசுறாங்க. நான் தான் முன்னாலே சொன்னேன், பேச்சுவார்த்தையில் உட்கார்ந்து பேசுகிற போது அங்கே என்ன நடக்கும் என்பது பொதுமக்கள் புரிந்து கொள்கிற விஷயம் அல்ல. நான் விரும்பாதது இடம் நிற்க வர வேண்டி வரும், விரும்புகிற இடத்துல நிற்க முடியாமல் கூட போகும். அதற்கெல்லாம் தயார் விட்டு கொடுத்து போனால்தான் அதுக்கு பேர் தான் கூட்டணி. பிடிவாதமாக இந்த இடம் எங்களுக்கு தான் என்று சொல்லாதான் அதுக்கு பேர் இந்த ஒரு இணக்கமான சூழ்நிலை வராது. ஆகவே இணக்கமாக வருவதற்கு பேச்சுவார்த்தையில் முடிவு ஏற்பட்டு எந்தெந்த தொகுதி யார் யாருக்கு வந்தாலும் அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு கூட்டணி கட்சியில் இருக்க எல்லா தொண்டர்களும் முழு மனதோடு செயல்பட வேண்டிய வரலாற்று முக்கியம் இந்த தேர்தலில் இருக்கு. மத்தியில் ஒரு ஜனநாயகத்துக்கே ஒரு பெரிய கேள்விக்குறி வந்திருக்கிற நேரத்தில் நம்முடைய இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக மனசாமி ஏற்படுவதை விட ஒற்றுமையாக இருந்து வெற்றி கொள்வதுதான் முக்கியம். போன முறை நீங்க ஒரு தொகுதி தோத்துருந்தீங்க, இந்த அந்த ஒரு தொகுதியிலும் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி அடைவதற்கு என்ன வழி, அதுதான் நான் பார்க்குறேன்.
அதனால் வேறு சில ஈகோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்க.
அது அதெல்லாம் புறந்தள்ளிடணும்.
விட்டு விட்டு கொடுக்க காங்கிரஸ் ரெடியாக இருக்குது இந்த முறை, விட்டு கொடுக்க.
எல்லாரும் தயாரா இருக்காங்க. வெறும் காங்கிரஸ் மட்டும் இல்லை, திமுக தயாரா தான் இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருந்தாலும் தான் அதுக்கு பேர் கூட்டணி. நீங்க தான் விட்டு கொடுக்கணும், நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று சொல்வது நல்ல நட்புக்கு அடைய அடையாளம் அல்ல.
பொதுவாக தமிழ்நாட்டில் காங்கிரஸை பற்றிய ஒரு பார்வை, அவங்க கூட்டணின்னு வந்துட்டிங்கன்னா மேற்கு மண்டலத்தில் சில இடங்களும் அதை தவிர்த்து கன்னியாகுமரி, மற்றபடி அவங்க அவங்களோட கூட்டணி சேருவதனால் மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய தொகுதிகள்னு தமிழ்நாட்டில் பரவலாக இருந்த இடங்கள்லாம் இப்போ குறைஞ்சிருச்சு. அந்த தன்மை பழைய மாதிரி இல்லை. கன்னியாகுமரி அவங்க பெல்ட்டு, அங்கே திராவிட கட்சிகளை விட அவங்களுக்கு செல்வாக்குன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் மேற்கு மண்டலங்களிலும் திராவிட கட்சிகளுக்கு இணையாக அல்ல சில இடங்களில் கூடவே அவங்களுக்கு செல்வாக்குன்னு சொல்லலாம். மற்றபடி பரவலாக திமுக அதிமுகவுக்கான இடம்ங்கிறது அதை வைத்து தானே காங்கிரஸ் வெற்றி தீர்மானிக்கப்படுது அப்படிங்கிறாங்க.
அதாவது உங்களுக்கு இந்த ஆழமாக விமர்சனம் பண்ணுவதற்கு இது நேரம் அல்ல, அது வந்து சரியா இருக்காது.
ம்
எந்த கட்சிக்கு எந்த நேரத்தில் எந்த ஊரில் ஆதரவு வரும் வராதுங்கிறதெல்லாம் இப்படித்தான் இருக்குன்னு நினைப்பது அது ஒரு விதமான இந்த புள்ளி விவரம் இதெல்லாம் சொல்றதெல்லாம் ஒரு ஏமாற்று ஹம்பக்குன்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கு சொல்லிட்டு இன்னொன்று விஷயம் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஒரு மிகப்பெரிய மடைமாற்றம், காங்கிரஸ் தோற்று போய் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. ஒரு மாவட்டத்தில் பதினெட்டு தொகுதிகள், பதினெட்டு சட்டமன்ற தொகுதியிலுமே காங்கிரஸ்ல ஜெயிச்சது. அது எந்த மாவட்டம் தெரியுமா உங்களுக்கு?
திருநெல்வேலி திருநெல்வேலி
திருநெல்வேலி. அப்ப அந்த தொகுதியெல்லாம் காங்கிரஸ் கூட சொல்றீங்களா? அதல்ல. இந்த தேர்தலில் இன்னொன்று நீங்க பார்க்கணும், எல்லா அரசியல் கட்சியிலும் உறுப்பினராக இருக்கிறவங்க பத்து சதவீதம் பேர் இருப்பாங்களா? அதுக்கு மேல இருக்க மாட்டாங்க. அல்ல இருபது சதவீதம் வச்சுங்க, இல்ல இருபத்தஞ்சு சதவீதம் வச்சுங்க எல்லா கட்சியிலும் உறுப்பினர்கள். ஆக எந்த கட்சியிலுமே உறுப்பினரே இல்லாத வாக்காளர்கள் எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் இருக்காங்கல்ல. அந்த எழுபத்தஞ்சு சதவீதம் பேர்கள் குறிப்பாக இந்த கட்சி தான் என்று பார்ப்பதை விட தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நான் இதில் அழுத்தமாக சொல்றேன், இந்த பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியில் மெம்பர்கள் யாரு பேர் இருக்காங்க, காங்கிரஸ் கட்சி ஆதரவாளர் யார் இருக்காங்கல்ல, பொதுமக்கள் மத்தியில் மத்திய மத்திய அரசு அதை நிர்ணயிக்கிற பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரசுக்கு ஆதரவு மனநிலையில் இருக்கிறவர்கள் தான் பெரும்பான்மையான பொது வாக்காளர்கள். ஆகவே அதை கணக்கெடுத்து பார்த்து தான் இவங்கெல்லாம் முடிவுக்கு வர்றாங்களோ இல்லையே, எந்த கட்சி கூட்டம் போட்டா இவ்வளவு கூட்டம் வருது அதை வச்செல்லாம் இல்லை.
கட்சியை தாண்டி தீர்மானிக்கிறது பொதுமக்கள் தான்.
ஆமா, பொதுமக்கள் தானே. அந்த பொதுமக்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்கு? இதுவே சட்டமன்ற தேர்தலுக்கு வரும்போது அப்படியே அவங்க ஓட்டு போடுவாங்க நான் சொல்ல வரல. பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் அல்லது காங்கிரஸ் கூட்டணி அந்த மனோநிலை இருக்கிற வாக்காளர்கள் தமிழகத்தில் மிக அதிகம். அதனால அதை கருத்தில் வைத்துக் கொண்டுதான் இந்த கூட்டணியிலே பேசுவாங்க.
அப்படி பார்க்குறீங்க. இன்னொரு புறம் வந்து இப்போ காங்கிரஸுக்கு ரொம்ப செல்வாக்கான பகுதியாக வடகிழக்கு, வட இந்தியா, தென்னிந்தியான்னு எடுத்துக்கிட்டு தென்னிந்தியாவை தான் காங்கிரஸுக்கு ரொம்ப இயல்பாக வெற்றி தரக்கூடிய பகுதியாக இப்போ இருக்குது. தேர்தல் நிலவரப்படி பார்த்தீங்கன்னா ஹிந்தி பெல்ட்டாக தென்னிந்தியாவுன்னு பார்த்தா தென்னிந்தியா தான் காங்கிரஸுக்கு சார்பான நிலையில் இருக்குது. இப்போ இந்த நிலையில் ராகுல் காந்தி அவர்கள் கூட வயநாடு ஒன்றில் போட்டியிட்டால் கூட அவர் அங்கே உத்தரப்பிரதேசம் ஒரு தொகுதியாக இருந்தால் கூட வயநாடை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலை வந்து அவருக்கு இருந்தது கடந்த முறை. இப்போ இந்த முறை ராகுல் காந்திக்கு ஒரு சின்ன சிக்கல் வந்து என்ன சொல்கிறாங்க, கூட்டணி கட்சியான இடதுசாரி தோழர்கள், அவர் என்னங்க யாத்திரையிலேருந்து எல்லாமே நாங்கள் பெல்ட்டாக இருக்கிற பகுதியாக பார்த்து குறி வைக்கிறாரு, இந்துத்துவம் அதிகம் இருக்கிற இடத்துல போய் அவர் எதிர்த்து நிற்கிறது மகிழ்ச்சி, இடதுசாரிகளை வெற்றி கொள்வது தான் காங்கிரசினுடைய இப்போ தேவையா அப்படிங்கிறது. போன முறை வயநாடுன்னு சொன்ன போதே பிஜேபியை எதிர்த்த கம்யூனிஸ்டுகள் அப்படி ராகுலையும் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் ராகுலுக்கு எதிராக தான் பிரச்சாரம் செய்ய வேண்டியது வருது கேரளாவில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிக்கல்லாம் வந்துச்சு. அது ரெண்டு பேருமே பிஜேபி எதிர்க்கிறோம், இவர் எங்களுக்கு எதிர்ப்பாக வந்து நிற்கிறாருன்னு ஒரு பிரச்சனை வந்தது. இந்த சூழ்நிலையில் கம்யூனிஸ்டுகள் காங்கிரஸ்கள் ரெண்டு பேருமே ஒரே கூட்டணியில் இருக்கக்கூடிய பகுதி மாநிலம் தமிழ்நாடு. ஸோ இங்கே பலரும் வந்து ஏன் ராகுல் காந்தி கன்னியாகுமரியில் நிற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கை அப்பயும் வந்தது. இப்பயும் வந்து தமிழ்நாட்டுக்கு ராகுல் வரலாமே, வ வடநாடை விட போன முறை கேரளாவுக்கு வந்துட்டார், ஏற்கனவே கர்நாடகம் சிக்மங்களூர்லாம் காங்கிரஸுக்கு ஒரு வாய்ப்பு தந்த இடம் தான் இந்திரா காந்திக்கு. இந்த முறை ஏன் அவர் தமிழ்நாட்டுக்கு ராகுல் காந்தி வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கை வருது. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்றீங்க, அதுலயே உங்களுக்கு ஓரம் வஞ்சனை. தமிழ்நாட்டில் ராகுல் காந்தி போட்டியிடணும்னு சொல்றாங்கன்னு சொன்னீங்கன்னா அது மகிழ்ச்சியானது தான். ஏன் தமிழ்நாட்டுடைய மையப்பகுதி திருச்சியில் ஒரு போட்டி போட்டுறா சொன்னீங்கன்னா நான் நான் இன்னும் சந்தோஷம் ரொம்ப சந்தோஷப்படுவேன்ல. அதனால நாகர்கோயிலில் மட்டும் போட்டி போடணும்
அங்கே நீங்கள் அதிக செல்வாக்கோட நம்பி
இல்லை. யார் சொன்னா அஞ்சு லட்சம் வாக்குல போன தேர்தல் ஜெயிச்சது திருச்சியா நாகர்கோயிலா சொல்லுங்க? அதிக வாக்கு வித்தியாசம் ஜெயிச்ச திருச்சியை விட்டுட்டு நீங்க நாகர்கோயிலில் ராகுல நிறுத்து பாக்குறீங்களா?
இல்லை, அது உங்கள் கட்சியோட ரொம்ப நம்பிக்கைக்கான பகுதி கன்னியாகுமரி தானே.
யா இப்போ சொல்றேன், அதை விட மிக நம்பிக்கையான பகுதி திருச்சி.
தேர்தல் முடிவில் பாருங்க, ராகுல் காந்தி தமிழ்நாட்டில் போட்டியிடுவது என்ற ஒரு முடிவெடுத்தால் அவர் எங்க ஊர் திருச்சியில் வந்து போட்டியிடணும். அவர் நாமினேஷன் போட்டு அவர் பாட்டுக்கு போகட்டும். அவரை வெற்றியடை செய்வது எங்களுடைய வேலை.
திருப்பி வரணுங்கிற அவசியம் கூட
வரவே வேண்டாம். அங்க இருக்கிற மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. மற்ற இடத்தை விட திருச்சிக்காரங்க எப்பவுமே ரொம்ப தெளிவா இருப்பாங்க. ராகுல் காந்தி வந்தா கொண்டாடுவாங்க. இன்னும் தமிழ்நாட்டிலேயே மிக அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெறுகின்ற ஒரு சூழ்நிலையை திருச்சி வாக்காளர்கள் உருவாக்குவாங்க.
அப்போ தமிழ்நாட்டில் அவர் போட்டியிட வாய்ப்பு இருக்குது, அப்படிதானே?
வாய்ப்பு இருக்கணும். அதுவும் எங்க ஊர்ல வந்து போட்டி போடணும், அதுதான் என்னுடைய ஆசை.
திருச்சி அப்படிங்கிறது நீங்கள் இருக்கிற ஊர் சார்ந்த இருக்கீங்க. அப்போ எல்லா காங்கிரஸ்காரங்களுக்கும் அவங்க அந்த மாவட்டம் நாமக்கல், கரூர், ஸ்ரீபெரும்புதூர், சென்னை.
இருப்பாங்க, எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கத்தானே செய்யும். ஆசையை கடந்து நடைமுறைன்னு ஒன்று இருக்கு. அந்த நடைமுறையில் யதார்த்தம் என்பது திருச்சியில் மிக பிரம்மாண்டமான வெற்றி அவருக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பு இருக்கு. அதான் நான் உங்களுக்கு தெளிவாக சொன்னேனே, நீங்க பலமான நாகர்கோயிலை விட திருச்சியில் ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் போன தடவை வெற்றி பெற்றிருக்காங்க. அதனால இப்ப அவர் வந்து நிற்கிற போது அதையும் கடந்து வெற்றி வரும். அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிற இடத்த விட்டுட்டு வேற இடத்துலயே அவரை போய் சிக்கலில் மாட்டி விடணும். அவர் இன்னும் இந்தியா முழுக்க அவர் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், தொகுதிக்கே வர வேணாம், திருச்சி வெற்றி வரும்.
அவர் இதுக்கு மறந்துட்டு போயிடலாம், வெற்றி பெறும்போது கூட வந்தால் போதுங்கிற மாதிரி பார்த்து
அப்போதும் நாமினேஷன் போட்டு போட்டுங்க, அவர் வரவே வேணாம். அவர் ஜெயிக்க வைக்கிறது எங்க வேலை.
நீங்கள் இப்படி ஒரு விஷயத்த முன்வைக்கிறீங்க. ஆனால் மோடியை பற்றி இப்படி சொல்கிறாங்க, ஆனால் இது வரையும் தகவல் உறுதியால ராமேஸ்வரத்தில் அவர் நிற்பார் நிற்பார்னு பாஜக தலைவர்கள் சொல்கிறாங்க தமிழ்நாட்டில். பட் அங்கேருந்தெல்லாம் அப்படி ஒரு தகவல் வரலை. அப்படி ஒரு சூழல் வந்தால் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க? எங்கள் தமிழ்நாட்டில் மோடியும் போட்டியிடுகிறார், ராகுலும் போட்டியிடுகிறார்னா எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
ரொம்ப வித்தியாசமா ஒன்று நடக்கும். என்னன்னா, ஆன்மீகத்தில் இருக்க காசி ராமேஸ்வரம் ரெண்டு பேர் போனால் புண்ணியம்மா, காசியில் இன்னும் ராமேஸ்வரத்தில் போனால் புண்ணியம் கிடைக்காது, பாவம் தான் வரப்போகுது. ராமநாதபுரத்தை பற்றி அவருக்கு தெரியல. ஐயோ, இப்போ முன்ன சொல்லி ரகசியத்தை சொல்லிடக்கூடாதோ, அவர் நின்னாதான் நல்லது. அவர் மோடியே வந்து ராமேஸ்வரத்தை நிற்கட்டும், அங்கேயே சமாதி கட்டிடுவாங்க அங்கே இருக்க மக்கள்.
கண்டிப்பாக வெற்றி கிடைக்காதுங்கிறீங்க.
நிச்சயமா கிடைக்காது. அந்த ஊர் அமைப்பு அவங்களுக்கு புரியல.
இப்போ ராகுல் ஒரு நேஷனல் லீடர், அவரை தமிழ்நாட்டு மக்கள் வெற்றி பெற வைப்பாங்கன்னு நீங்கள் நம்புறீங்க. மோடி ஒரு இரண்டு முறை பிரதமராக இருந்தவர், மூன்றாவது முறை தேர்தலுக்கு நிற்கிறாரு. ஒரு தேசிய தலைவருங்கிறப்ப அவர் வெற்றி பெற வைக்க மாட்டாங்களா தமிழ்நாட்டு மக்கள்?
ஏங்க பதவியில் இருப்பதுதான் ஒரு தலைமைக்கு அழகுன்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கான அனுதாபப்படுறாங்க. ஐக்கிய குஜராத் ஒருத்தர் பிரைம் மினிஸ்டர் இருந்தார் தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம்.
அவர் தேசிய தலைவரா? தேவகவுடா பிரைம் மினிஸ்டர் இருந்தார், அவர் என்ன? பதவிக்கு வருவதற்கு சில நேரங்களில் திடீர்னு சம்பந்தமே இல்லாமல் கூட வந்துருவாங்க. தமிழ்நாட்டில் முதலமைச்சர் எடுத்துங்க, மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருந்திருக்கிறாங்க, சம்பந்தமே இல்லாமல் சில பேர்லாம் வந்தாங்க இல்லைங்களா? எப்படி வந்தாங்கன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அதனால பதவியை வைத்துக்கொண்டு அவருடைய தலைமைத்துவம் உருவாக்குறது இல்லை. அவருடைய செயல்பாடுகள், அவருடைய சிந்தனைகள், அவருடைய அணுகுமுறைகள், அதை வைத்துக்கொண்டு தான் பார்க்கணும். ஒரு தலைவன் என்பவன் இந்த தேசத்தை நேசிக்கிற, தேசத்தில் வாழ்கிற எல்லா மக்களுடைய நல்வாழ்வை பற்றி சிந்திக்கிற அவன் தான் தலைவனாக இருக்க முடியும். அதிலேயே பேதம் பார்க்கிறவன் தலைவனாக இருக்க முடியாது. அவன் ஒரு குழப்பவாதியாக தான் இருப்பான். நீங்க குழப்பவாதிகளை தலைவராக நீங்கள் சொன்னால் அதற்கு நான் பொறுப்பு இல்லை.
அந்த மாதிரி பார்க்குறீங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து இதுவரையும் தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய முகங்கள் இதுவரையும் போட்டியிட்டதில்லை. அப்படி ஒரு வாய்ப்பு தஞ்சாவூரில் வந்துமே அந்த வாய்ப்பு நழுவி போயிருச்சு, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
அது அமையலை, சிக்மங்களூர் வரையும் தான் அமைஞ்சிருக்கு.
அவரு தாத்தா பாட்டிக்கு இல்லாத வாய்ப்பு இவர் மூலமாக தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும், கிடைக்கட்டும், உங்க வாய் முகூர்த்தம் நடக்கட்டும்.
அப்படி ஒரு பேச்சு வருது, செய்திகள் வருது. நம்ம என்ன கட்ட நான்
நீங்க சொல்றது நடந்தா மகிழ்ச்சிங்கிறது.
நம்ம டெல்லி ஜிபி ரோட்லேயும் இல்லை, நம்ம இங்கே சத்தியமூர்த்தி பவன்ல இருந்தும் சொல்ல, அவங்க வரக்கூடிய தகவல்கள் அப்படி வருது, அப்படி ஒரு விஷயம் வருது அப்படிங்கிற மாதிரியான தகவல் சொல்கிறாங்க. இன்னொரு புறம் பிரியங்கா காந்தி அவர்கள், அவர் இப்போ அவரை பற்றிய ஒரு இன்னொரு தகவலும் ஸ்ரீபெரும்புதூரில் அவரை நிற்க வைக்கணும் சென்டிமெண்ட்டாக அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வருது. பிரியங்காவை கொண்டு வாங்க. ஏன்னா சோனியா அவர்கள் வந்து ராஜ்யசபாவுக்கு போக போகிறாங்க, ராஜஸ்தானில் இருந்தோ எங்கேயோ ராஜ்யசபா போகிறதா ஒரு செய்திகள் வருகின்ற நிலையில் அவர்களை ஸ்ரீபெரும்புதூரில் நிப்பாட்டணும் அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. அல்ல அவங்க சோனியா காந்தி தொகுதியில் நிற்க போகிறாங்கிற செய்தியும் ரெண்டு நாளாக வந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் இப்படி ஒரு கோரிக்கையை தமிழ்நாட்டு காங்கிரஸார் வந்து வச்சிருக்காங்க, ஸ்ரீபெரும்புதூரில் பிரியங்காவை நிறுத்தணும்.
அவருடைய விருப்பத்தை எல்லாம் சொல்லுவாங்க, அது தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த இருவரையும் ஒரே பகுதியில் நிற்ப நிற்பது அரசியல் ரீதியான சரியான அணுகுமுறை அல்ல. ரெண்டு பேருக்கும் எல்லா நாடு முழுவதும் இந்த கட்சிக்கு ஒரு ஆர்வத்தோட மக்கள் வேலை செய்யணும் ஒரு சூழ்நிலை உருவாக்க, ஒருவேளை நீங்கள் சொல்ற மாதிரி பிரியங்கா ஸ்ரீபெரும்புதூர் என்றால் ராகுல் காந்தி வடமாநிலத்தான் நிற்பார். ராகுல் காந்தி தமிழ்நாட்டில் நிற்கிற ஒரு நிலைமை வந்தால் பிரியங்கா வட வட மாநிலத்தில் குறிப்பாக உத்தரப்பிரதேசம் தான் நிற்பாங்க. அதில் மாற்றம் இருக்காது. ரெண்டு பேரும் ஒரு பகுதியில் நிற்பாங்க அப்படின்னு நான் நினைக்கல. அப்படி நினைப்பது சரியான அரசியல் அணுகுமுறை அல்ல.
அந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருவருக்கு தான் தமிழ்நாட்டில் வாய்ப்பு கிடைக்கும் அப்படிதான் யோசிப்பாங்க.
அப்படிதான் ஒருவர் தான் நிற்கணும்னு நினைப்பாங்க, அதுதான் அரசியல்.
சரியா இருக்கும். ரெண்டு பேரும் ஒரு மாநிலத்தில் பண்ணால் அது பிஜேபிக்கே அரசியல் செய்ய நல்லா வாய்ப்பு அமைஞ்சிடும்.
அவங்களுக்கு இல்லைங்க, அது சரியான அரசியல் அணுகுமுறை இல்லை. காங்கிரஸ் கட்சி ஒன்றும் அப்படி விவரம் தெரியாத கட்சி இல்லை. அதனால இருவரையுமே ஒரு மாநிலத்தில் நிற்க வைக்கிற முடிவை எடுக்க மாட்டாங்க, எடுக்க வாய்ப்பு இல்லை.
ம் இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நீங்கள்,
அதோட தொடர்ந்து ரேபரேலி சுதந்திரமடையிலிருந்து இந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களே
அதனால் விட்டு தர மாட்டாங்க அதை.
ராஜ்யசபா அதாவது எம்பியா வந்துட்டு இருக்காங்க. சோனியா காந்தி தொடர்ந்து மூன்று நான்கு முறை வந்த இடம். அந்த தொகுதியில் இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் கட்டாயம் நிற்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆனால் ராகுல் காந்தி எப்படியாக இருந்தாலும் ஒரு தென்னிந்தியாங்கிற மாதிரி முடிவில் தான் இருக்கிறார். ஆல்ரெடி சவுத்துக்கு வந்துட்டார். இந்த முறை தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம் தான் நீங்கள் பார்க்குறீங்க.
அப்போ நிற்கிற தென்னிந்தியாங்கிறதல்ல, எங்கே வேணாலும் அவர் நிற்கலாம். தமிழ் தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் அவர் நின்றால் நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
அந்த மாதிரியான ஒரு போக்கு போய்கிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ அவருடைய யாத்திரை எந்த அளவுக்கு பலன் கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம்? ஏன்னா காங்கிரஸ் எல்லாமே அவர் யாத்திரைக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு கூடுது அப்படிங்கிற விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க.
பாஜக அதன் அதன் போக்கில் அது வீரியமாக அவர்களுடைய செயல்பாடுகள் போய்கிட்டு இருக்கு. இந்த ராகுலுடைய யாத்திரை எந்த விதத்தில் இந்த ரெண்டு மாத தேர்தல் நெருங்குற நேரத்தில் காங்கிரஸுக்கு பலன் தரும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் ரெண்டு முதல்ல ஒரு யாத்திரை போனார், இப்போ ஒரு யாத்திரை போயிருக்கார். கடந்த முறை போகிற போது வருகிற போது நான் சொல்வதை நீங்கள் அப்படியே உள்வாங்கினாதான் அந்த உண்மையை புரிஞ்சுக்க முடியும். யாத்திரையை கன்னியாகுமரி ஒரு துவங்குகிற நேரத்தில் தென் மாநிலங்களிலேயே ஒரு மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி பலவீனமாக ஒரு அமைப்பு கூட இல்லாமல் இருந்த ஒரு இடம் என்பது தெலுங்கானா. அந்த தெலுங்கானாவுக்குள் யாத்திரையாக வருகிற போது யாரும் ஏற்பாடு செய்யாமலேயே லட்சக்கணக்கான மக்கள் குழுமியதற்கு பின்னாலே தான் அங்கிருக்கிற காங்கிரஸ் தலைவர்களுக்கே நம்பிக்கை வந்தது. இந்த யாத்திரை கட்சி அமைப்பே இல்லை என்று சொல்லப்பட்ட, ஆதரவே இல்லை என்று சொல்லப்பட்ட அந்த தெலுங்கானாவில் பலமான ஒரு ஆட்சி உருவாவதற்கு காரணமாக இருந்துச்சு. அதை போல இப்ப இவர் போகிற போதும் காங்கிரஸ் இருக்கிற இடத்துல போகலையே, காங்கிரஸ் கூட்டணி இருக்கிற இடத்துல தான் அவர் இல்லை, பிஜேபி ஆளுகின்ற பகுதியில் தான் யாத்திரையை தொடங்கினார். இன்னொன்னு நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அசாமெல்லாம் வர்ற போது இவர் நடக்கவே முடியாத அளவுக்கு அரசாங்கமே அதற்கு தடை விதிக்கிற அளவுக்கு வன்முறையை உருவாக்கியது, காவல்துறை மூலமாகவே இடைஞ்சல் கொடுத்தது. ஒரு போகிற வழியில் இருக்க கோயிலில் சாமி கும்பிட போனா இவங்க ஆன்மீகவாதிகளாம், உள்ள விடாம இவரை ராகுல் காந்தியை தடுத்தாங்க. அவர் ஒண்ணுமே பண்ணல, சிரிச்சுக்கிட்டே ரோட்ல உட்காந்துட்டார். உட்காந்து எல்லா பெண்கள்லாம் உட்காந்து மணிக்கணக்கில் காந்தியை போல ரகுபதி ராஜா ராகவ ராஜாராம் பகிர்ந்தமான சீதான பாசன, அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையை அங்கே உருவாக்குச்சு. தென் அதாவது கிழக்கிருந்து புறப்படுகிற போது எங்கெல்லாம் பாஜக பலமாக இருக்கிற அங்கே புறப்பட்ட இடத்துலயே லட்சக்கணக்கான மக்கள் அவரோடு வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு டெல்லியில் ஏற்பட்டுகின்ற மாற்றத்திற்கு கூட அந்த நாள் ஏற்படுகின்ற அந்த பாதிப்பு தான். இன்றைக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் ஒரு செய்தி வருது. டெல்லியில் அங்கே ஊர்வலமாக வருகிற விவசாயிகளுக்கு எதிராக கடுமையான அடக்குமுறை நிலவுகிற காரணத்தால் தன்னுடைய பயணத்தை ஒத்தி வைத்துவிட்டு விவசாயிகளுக்கு ஆதரவாக ராகுல் காந்தி டெல்லியில் போராடப் போகிறார் என்கின்ற செய்தி இன்றைக்கு வந்திருக்கு. இதுவெல்லாம் நாடு முழுவதும் இருக்கிற ஜனநாயக சக்திகளுக்கு ஒரு புது நம்பிக்கை உருவாக்குது. அவர் நடக்கிறார், வேற ஒண்ணுமே செய்யல. அந்த நடையே ஆட்சியில் இருக்கிறவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக மாறி இருக்கிறது. அது இந்த பயணத்திலும் அந்த வெற்றியை தரும். கடந்த பயணத்தில் எப்படி வந்ததோ அதை போலவே இந்த பயணத்திலும் நாடு முழுவதும், இது சாதாரண விஷயம் இல்லை, நீங்க மேலோட்டமா பார்த்தீங்கன்னா புரியாது. உலகத்தில் முதன் முதலாக ஒரு நடைபயணத்தை உலகமே திரும்பி பார்த்தது தொலைதூர பயணம் அல்ல, தண்டி யாத்திரை தான். உப்புக்கு வரி போட்டான் என்ற போது அதை எதிர்த்து தண்டி யாத்திரையை காந்தி வந்தார். அது எல்லாரும் உலகத்தில் பேசப்பட்டது. அதற்கு முன்னால் பிரம்மாண்டமான ஒரு யாத்திரை என்று உலக மக்களால் சொல்லப்பட்டது மாவோ சைனாவில் லாங் மார்ச். அதற்கு பின்னால் இந்தியாவில் பெரிய யாத்திரை என்பது, நீண்ட தொலைதூர யாத்திரை என்பது முன்னாள் பிரதமர் சந்திரசேகர் போனது. அதில் நானும் தொடர்ந்து போயிருக்கேன். கன்னியாகுமரியில் தொடர்ந்து டெல்லி வரை போனார்.
அந்த சந்திரசேகருடைய பாத யாத்திரையை முறியடித்து கன்னியாகுமரி தொடங்கி காஷ்மீர் வரையும் போனார் ராகுல் காந்தி. அது இந்தியாவில் மட்டுமல்ல, உலக வரலாற்றிலேயே எந்த ஒரு தலைவனும் இவ்வளவு தொலை தூரத்தில் தன்னுடைய நடைபயணத்தை நடத்தியதே கிடையாது. அதில் ஒரு பெரிய சாதனை படைத்த அவர் மீண்டும் இந்தியாவை தெற்கிலிருந்து வடக்காக மட்டுமல்ல, கிழக்கிலிருந்து மேற்காக நடக்கிறார். ஒரு மிகப்பெரிய பிரளயம் உருவாவதற்கு இந்த நடைபயணம் காரணமாக அமையும். அவர் உத்தரப்பிரதேசத்துக்கு வரப்போறார், எல்லாம் நடக்கத்தான் போகுது. முடிக்கிறது குஜராத்தில் முடிக்க போறார், குஜராத்தில் இவங்க கதையும் முடிப்பார்.
உத்தரப்பிரதேச குஜராத்துங்கிற இந்துத்துவ தாக்கம் உள்ள பகுதியிலும் காங்கிரஸுக்கு வெற்றி வரும்.
நிச்சயமாக. நீங்க போன தேர்தலே நீங்க எது பலம், அதாவது நீங்க சில உண்மைகளை பார்க்கிற போது அதிர்ச்சியா இருக்கும். நீங்க உங்க வார்த்தையிலேயே குஜராத் வந்து முழுமையான இந்துத்துவ சக்தின்றீங்க. வெறும் ஆம் ஆத்மி மற்றும் காங்கிரஸோடு கூட்டணி இருந்திருந்தால் போன தேர்தலிலேயே குஜராத்தினுடைய ரிசல்ட்டே வேற. குறைந்த வாக்குகள் தானே பல இடங்களில் காங்கிரஸ் தோத்துருக்கு. அதனால நீங்க நினைப்பது போல அது இரும்பு கோட்டை அல்ல, தகர்க்க முடியாத இடமும் அல்ல. அது பெரிய எஃகு கோட்டையா இருந்தாலும் தகர் தடுமாறணும். அது வெறும் மண் கோட்டை தான், இடிச்சாலே சரிஞ்சு போயிடும். அது தேர்தல் முடிவு காட்டப்போகிறது.
கண்டிப்பாக அப்போ தெற்கே அவர் போட்டிங்கிறதும் வடக்கேயும் பாஜக சரியாக தான் போகுதுங்கிறதையும் நீங்கள் உறுதியாக இருக்கீங்க. அப்படி தான் தேர்தல் நிலவரங்கள் காமிக்குது.
நிச்சயமா நிச்சயமா.
நீதிமன்ற தீர்ப்புகள், பல்வேறு விஷயங்கள் எல்லாவற்றிலும் பாஜகவுக்கு எதிர்மறையான விஷயங்கள் தான் நடந்துக்கிட்டு இருக்கிறதா நீங்கள் நம்புறீங்க. அந்த செய்திகளை தொடர்ச்சியாக சொல்கிறீங்க. சொல்லுங்கள்.
அதுல இன்னொன்று என்னன்னா, இந்த ஆட்சியை மாற்றவே முடியாத நிலைமைக்கு அதிகார வர்க்கம் ஆட்சியாளருக்கு ஆதரவாக இருப்பாங்க. நேற்று வரலாம் அப்படிதான் இருந்தாங்க, நான் அது ஒன்றும் மறுக்கலை. ஆனால் அந்த ஆட்சி அசையுது, தடுமாறுது, கவிழ்ந்துருமோ என்கின்ற எண்ணம் வருகிற போது அதிகார வர்க்கமே கொஞ்சம் கொஞ்சமாக தாங்கள் தங்களுடைய நேர்மையாக செயல்படுவதற்கு வரப்போகிறாங்க. அதையும் இந்த தேர்தல் நேரத்தில் நீங்க பார்க்க போறீங்க.
கண்டிப்பாக அப்படி ஒரு சமயம் வந்துருங்க.
நிச்சயமா நிச்சயமா அது உருவாயிடுச்சு இப்பயே.
கண்டிப்பாக தேர்தல் நிலவரம் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் எப்படி இருக்கிறது, காங்கிரசினுடைய தேசிய முகமான ராகுலும் பிரியங்காவும் எங்கே போட்டியிட போகிறாங்க, தெற்கை நோக்கி அவர் நகர்கிறார்கள், அப்படியே தமிழ்நாட்டிற்கும் வருவார்களா போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து ஒரு காங்கிரஸ்காரராகவும் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக, பொதுவான ஒரு அரசியல் பார்வையாளராகவும் பல்வேறு கருத்துக்களை தரவுகளுடன் ஆதாரங்களுடன் வழக்கமான உங்கள் பாணியில் எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.